الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى: وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها وردوها إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு நாட்களும் இதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அல்லாஹுடைய மாபெரும் வல்லமையினால்தான் நாம் தொழுக வந்திருக்கிறோம், தராவீஹ் நின்று தொழுகிறோம், அதுபோன்று நோன்பு வைக்கிறோம். இதுவெல்லாம் நம்முடைய அறிவாலோ சிந்தனையாலோ உடலில் உள்ள பலங்களினாலோ அல்ல, மாறாக அல்லாஹ் எங்களுக்கு செய்த கிருபையின் வெளிப்பாடு என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நினைவுகளில்தான் அடுத்தடுத்த பாக்கியங்களும் கிடைக்க இருக்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களே நம்முடைய சிந்தனைக்காக, உங்களிடத்திலே வாழ்த்து சொல்லப்பட்டால் நீங்களும் வாழ்த்து சொல்லுங்கள், அதைவிட அழகானதை சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சமீப காலங்களாக நாம் மறந்துவிட்ட ஒரு விஷயம், சமீப காலமாகவே மறந்துவிட்ட ஒரு முக்கியமான ஒரு அமல் என்னவென்றால் சலாம் சொல்லுவது. யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுவது. தெரிஞ்சவர், தெரியாதவர், முஸ்லீம் என்று தெரிந்து அவர் தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, அவருக்கு சலாம் சொல்லக்கூடிய பழக்கங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருகிறது. நம்ம ஃபோன் எடுத்தால் கூட என்ன சொல்கிறோம்? முதல்ல ஹலோ ஹலோ, திரும்ப திரும்ப அந்த வார்த்தை தான் சொல்லப்படுது. அந்த டிஸ்பிளேல தெரியுது, என் மாப்பிள்ளை தான் ஃபோன் பண்ணுறான், அல்லது என் வீட்டில் தான் ஃபோன் பண்ணுறாங்க, என் தம்பி தான் ஃபோன் பண்ணுறான், நல்லா தெரியுது. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல முடியலை, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்ச ஆரம்பிக்க முடியலை. நபி சொன்னாங்க, நீங்கள் பேச ஆரம்பித்தா சலாம் சொல்லி ஆரம்பிங்க. அஸ்ஸலாமு கவுலல் கலாமி, நீங்கள் பேசும் முன் சலாம் சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டினார்கள். ஒரு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கும் போது ஒருத்தர் வந்தார். யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னாங்க. இன்னொருத்தர் வந்தார், யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹுன்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அப்படியே சொன்னாங்க. அதுக்கு மேலே அதிகமாக ஒன்றும் சொல்லலை.
சொன்னாங்க, யார் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறாரோ 10 நன்மைகள் கிடைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் 20 நன்மைகள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு 30 நன்மைகள். நன்மைகளை முந்திக் கொள்ளக்கூடிய எல்லா வகைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்து செய்வதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். சலாம் சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எவ்வளவு ஏராளம் ஏராளம். நாம் ஏற்கனவே இந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். ஒரு நேரத்தில் ஒரு புத்தகத்தை ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காண்டி ஒரு கடைக்கு போயிருந்தேன். நான் போயிருந்தேன். அங்கு ஒரு இந்து நண்பர், அவர் சொன்னார், அடிக்கடி அந்த கடைக்கு தான் போகிறது வழக்கம், எங்கே பார்த்தாலும் முஸ்லீம்கள் கையில் பணம் கொளிக்குதுங்க அப்படின்னாரு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், முஸ்லீம்கள் கையில் தான் பணம் கொளிக்குது, ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. பாருங்க, ஒரு முஸ்லீமையா நீங்கள் காமிங்க கவலை உள்ளவனா அப்படின்னாரு. இந்த தெருல ஏதாவது ஒரு முஸ்லீமை காமிங்க, அவர் கவலையாக போறாருன்னு காமிங்க பார்க்கலாம் அப்படின்னாரு. அவர் காமிங்க ஜி அப்படின்னு கேட்குறாரு. காமிக்க முடியல, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியுது. அவர் சொன்னார், முஸ்லீம்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, பணம் அவங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னார். எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றது? அவர் பதில் கேட்கிறாரு, எப்படி உங்கள்கிட்ட மட்டும் இப்படி பணம் வருது, அதுக்கு பதில் சொல்லுங்கிறாரு. பதில் தெரியல. நான் ஜெராக்ஸ் எடுங்கண்ணே பார்ப்போம்னு சொல்லியாச்சு. அது ஒரு 600 பக்கம் கொண்ட புத்தகம் அது. இப்போ ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ் தஆலா ஒரு சிந்தனையை கொடுத்தான். அவங்க எடுத்துகிட்டு வந்தோன்னே கேட்டேன், நீங்கள் எப்போவாது உங்களுடைய மூதாதையர்கள்ட்ட, உங்களுக்கு முன் வாழ்ந்த மக்கள்கிட்ட அல்லது வயதான மக்கள்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஆமாம், வருஷ வருஷம் ஒரு நாள் என்ன செய்வோம், அந்த ஒரு நாளில் நாங்கள் போய் என்ன செய்வோம், அவங்க காலில் விழுந்து எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கன்னு சொல்லுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த வயதானவர்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எல்லா பேரும் பெற்று நல்லா வாழணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும், எங்களை வாழ்த்துவாங்க. அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு ஒரு கடுமையான சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எனக்கு முன்னால் இந்த உலகத்தை பார்த்த 70 வயசான 80 வயசான என்னுடைய மூதாதையர்கள் என்னை பார்த்து நீ நல்லா வாழணும்னு சொல்லும்போது அன்னைக்கு எப்படி நான் சந்தோஷம் இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு வருடத்தில் ஒரு தடவை உங்கள் வயதில் மூத்தவங்க நீங்கள் நல்லா வாழணும்னு சொன்னதுக்கே உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷம் வருதுன்னா, என்னை பார்க்குறவங்களாம் சொல்கிறான் நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு அர்த்தம் என்ன? அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மேல் ஏற்படட்டும் தானே. அதை என்னை பார்க்குறவன்லாம் சொல்கிறான், நான் எப்படி நல்லா இல்லாமல் இருப்பேன், நான் எப்படி கவலை உள்ளவனாக ஆகுவேன், நான் எப்படி சஞ்சலம் உடையவனாக ஆகுவேன்? கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்கள் நண்பர்களே, சாதாரணமான ஒரு சின்ன அமல் இன்னைக்கு நமக்கு ஈகோக்களுக்கு மத்தியில் வந்து நிற்கிது. நான் ஒரு இமாம், நான் போய் சலாம் சொல்ல அவங்க தான் எனக்கு சலாம் சொல்லணும். நான் ஒரு ஹாஃப்ஸா, எனக்கு நானா சலாம் சொல்லணும், அவங்க தான் எனக்கு சலாம் சொல்லணும். நான் ஒரு தலைவர், நானா அவங்களுக்கு சலாம் சொல்லணும், அவங்க தான் எனக்கு சலாம் சொல்லணும். நான் ஒரு பெரிய ஆள், சின்ன பிள்ளைக்கு நானா சலாம் சொல்லணும், அவங்க தான் சலாம் சொல்லணும். நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கேன், ஒரு நிற்கிறவங்களுக்கு நானா சலாம் சொல்லணும், அவங்க தான் சலாம் சொல்லணும்.
கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, தாய்மார்களே, எங்கெல்லாம் சலாம் முன்னதாக தானே முன்வந்து சொல்லப்படுகிறதோ அங்கு ஒரு மனிதனுடைய ஆக கேவலமான குணமான பெருமையை அல்லாஹ் நீக்குகிறான். ஆக கேவலமான பண்பு ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத, அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு மனிதனிடம் இருக்கக்கூடாத ஆக கேவலமான பண்பான அந்த பெருமையை அல்லாஹ் நம்மை விட்டும் தூரமாக்குகிறான். யாருடைய உள்ளத்தில் பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்துடைய வாடையை கூட உணர முடியாது. அப்போ இந்த இவ்வளோ பெரிய நெருக்கடியான வாழ்வுகளிலிருந்து வெறும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு என்று சொல்வது என்னை நீக்கும் என்றால் இதைவிட பெரிய ஒரு விஷயம் என்னதாக இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாத்தை பற்றி சொல்கின்ற பொழுது, இங்கே நின்று ஒருத்தர் நானும் இவங்களும் சலாம் சொல்கிறோம், அதுக்கடுத்து அவர் என்ன செய்கிறாரு, அந்த வழியாக போகிறார். கொஞ்சம் நீ பார்த்தா தான் அது புரியும். இவர் என்ன செய்கிறாரு, அந்த வழியாக போகிறார், நான் இந்த வழியாக போகிறேன், மறுபடியும் ஒன்று சேர்றோம், திரும்பவும் சலாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சலாம் அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு உன்னதமானது. உங்களுடைய உள்ளங்களில் அன்பையும் பரஸ்பரத்தையும் பாசத்தையும் அது உண்டாக்கும். இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய நெருக்கடியான சிக்கலான உறவுகளுக்கு மத்தியிலே சொல்லி பாருங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், எவ்வளவு பெரிய மாற்றத்தை தருகிறது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்கள் நண்பர்களே, இவ்வளவு சின்ன அமல்களையும் கூட மிகப்பெரிய உன்னதமான இடங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மூலமாக சொல்லித் தந்திருக்கிறான். அந்த விஷயங்களிலே தொடர்ந்து நாம் கவனமாக செயல்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளங்களில் அனைவர்களை பற்றி உண்டான மிகச்சிறந்த எண்ணங்களை ஏற்படுத்தி தருவானாக. அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் கொடுப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி.